வணக்கம் and welcome to Meenu samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கருப்பு கவுனி அரிசியில் லட்டு செய்ய போகிறோம். நல்ல ஹெல்த்தியான லட்டு, ஹெல்த்தியான லட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு கருப்பு கவுனி அரிசி ஒரு நூறு கிராம் அளவு எடுத்து நம்ம கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்துருக்குறோம். காய வச்சு எடுத்த கருப்பு கவுனி அரிசி எடுத்து இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்துக்கிடணும். இந்த கருப்பு கவுனி அரிசி கருப்பாக இருக்கிறதுனால அது வறுப்பட்டிருக்காங்கிறது நமக்கு தெரியாது. இது நல்லா வறுந்து போ இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை எடுத்து நம்ம வாயில் போட்டோம் அப்படின்னா நல்லா பொரிஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அப்போ இது வ வறு வறுப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ அதே இதில் கடாயில் நூறு கிராம் அளவு வேர்க்கடலை எடுத்துருக்குறோம். நல்லா தொலியோடு எடுத்துருக்குறோம். இந்த வேர்க்கடலையும் நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். நல்லா இது வதங்கி வறுபடணும். இந்த தொலியெல்லாம் அதுவே வந்து கலண்டு வர அளவுக்கு வேர்க்கடலையை நல்லா வதக்கிக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம ஆற விட்டுட்டோம். அதுக்கிடையில் இப்போது வேர்க்கடலை நல்லா தொலி உரியிற மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு பவுட்ராக்கிக்கிட்டோம். பவுட்ராக்கினதை இந்த மாதிரி சன்னி வச்சு நம்ம சலிச்சுக்கலாம். இப்படி ஜ ஜலிச்சுட்டு திரும்ப வேர்க்கடலையை போட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம திரிச்சிக்கணும். திரிச்சிக்கிட்டு நம்ம இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசியும் வேர்க்கடலையும் சேர்த்து இரநூறு கிராம், அதுக்கு நூற்றம்பது கிராம் அளவு வெல்லம் எடுத்துருக்குறோம். அதையும் மிக்சர் ஜாரில் போட்டு கருப்பு கவுனி அரிசி எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு திரிச்சிக்கிடணும். திரிச்சிட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நம்ம கையால் நல்லா விரவிட்டு லட்டு பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்தியான டேஸ்டியான லட்டு ரெடி. பிடிக்க வரலை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் நெய் மட்டும் சேர்த்து பிடிச்சிட்டா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஜம்முன்னு இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்று கொடுக்கலாம். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.